கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகளாவிய ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாட்டிலே போர் வீரர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டதுனால புதிய போர் வீரர்களை சேர்ப்பதற்காக இளைஞர்கள் எல்லாம் வாருங்கள் என்று சொல்லி அறைகூவல்கள் விடுத்தார்கள். ஆனால் பெரியவர்கள் யாரும் தங்கள் பிள்ளைகளை போருக்கு அனுப்ப ஆயத்தமாயில்லை. ஏனென்றால் போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கிறது, எப்பொழுது நிற்கும் என்று தெரியவில்லை. நாம் நமது தேசத்துக்காக மட்டும்தான் போராடுகிறோமா, நம்மோடு சேர்ந்த மற்ற நாடுகளுக்கும் சேர்ந்து போராடுகிறோமா? இது எந்த தகவலும் அவர்களுக்கு சரியாக தெரியாது. எனவே தங்களுடைய பிள்ளைகள் போர்க்களத்திலே போய் சாவதை யாரும் விரும்பவில்லை. அப்பொழுது ஒரு தகப்பன் மட்டும் தன்னுடைய மகனை, நீ கண்டிப்பாக இராணுவத்திலே போய் சேர், அங்கே 3 வேளையும் அருமையான சாப்பாடு உண்டு, நான் வெஜிடேரியன், 3 நேரம் நல்லா சாப்பிடலாம், மதுபானம் தாராளமாய் கிடைக்கும், எனவே அந்த சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு இருக்கிறது, உடனே இராணுவத்திலே போய் சேர் என்று சொல்லி அவனை சேர்த்து விட்டார். அவனும் அப்படியே 10 மாதங்கள் பயிற்சி பெற்றான். அந்த பயிற்சியை நிறைவு செய்து அவன் இராணுவத்திலே சேர்ந்த ஒரு வாரத்திலே அவன் எதிரிகளோடு மோதி அங்கே உயிரிழந்து விட்டான். அப்பொழுது எல்லாரும் அவருடைய தகப்பனை பார்த்து ஆறுதல் சொன்னார்கள், உங்களுடைய 2 பையங்கள்ல ஒருவனை நம் தேசத்துக்காக கொடுத்து விட்டீர்கள், உங்களுடைய மிகுந்த மன வலியிலே கடவுள் உங்களை தேற்ற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், நீங்கள் செய்த தியாகத்தை இந்த தேசம் மறக்காது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், என்னுடைய மூத்த மகன் யாருக்கும் அடங்காமல் தாறுமாறாய் வாழ்ந்து கொண்டிருந்தான், அவனை கட்டுப்படுத்தவே முடியவில்லை, அவனை திருத்துவதற்கு ஒரே வழி இராணுவத்திலே சேர்ப்பதுதான் என்று சொல்லி அவனுக்கு ஆசை வார்த்தைகள் கூறி அவனை சேர்த்து விட்டேன். அப்படியே அவன் இராணுவத்திலே பயிற்சி பெறும்போது என்னிடத்தில் ஒரு தகவலை சொன்னான். அது, நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய பழைய வாழ்க்கையை எப்படி வீணாய் கழித்து போட்டு விட்டேன் என்று சொல்லி வருத்தப்படுகிறேன். என்னுடைய குடி வெறி தீமையான இயல்புகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இப்பொழுது கட்டுப்பாட்டோடு கடவுளுக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். எனக்கு ஆச்சரியம், இராணுவத்திலே சேர்ந்தால் குடிக்கலாம் கொள்ளலாம் என்று சொல்லி அவனை சேர்த்து விட்டதே, கட்டுப்பாடுகளை மட்டும் கற்றுக்கொள்வான் என்று நினைத்தேன். ஆனால் அவன் தன் ஆத்மாவையே ஆதாயப்படுத்திக் கொண்டு கர்த்தருக்கென்று வாழ வேண்டும் என்று நினைத்தானே, அது எனக்கு போதும். இப்பொழுது அவனுடைய ஆத்மா பரலோகத்தில் இருக்கிறது. இங்கே எங்கேயோ தாறுமாறாக நடந்து ஒரு விபத்திலே காலமாகி இருந்தான் என்றால் துன்மார்க்கமாய் மரித்து போனானே என்று சொல்லி என்றென்றைக்கும் நான் வருத்தப்பட வேண்டியதிருக்கும். ஆனால் இது அப்படியல்ல. அவன் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு இராணுவ பயிற்சி ஒரு காரணமாக இருந்தது. எனவே நான் இந்த நாட்டுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி சொன்னார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆம், முற்காலம் பிற்காலம் என்று இரண்டை சொல்லுகின்றார். ஒரு மனுஷன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாலே உள்ள காலம் முற்காலம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் குறைந்த நாட்கள் வாழ்ந்தாலும் அது தற்காலம். அப்படியானால் அது மனம் திரும்பிய ஒரு வாழ்க்கை. இந்த மனம் திரும்பிய வாழ்க்கையை ஒருவன் பெற்றுக்கொள்வதற்கு சுய முயற்சியினால் செய்ய முடியாது. கடவுளுடைய தொடுதல் வேண்டும். அந்த தொடுதலை நாம் பெற்றுக்கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை மாறினவர்களாய், கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுத்தவர்களாய், நித்திய மோட்சத்தை குறித்த நம்பிக்கை உள்ளவர்களாய் வாழுவோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.